வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு தாங்க செய்ய போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வ வணக்கி அதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மாதிரி தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி சாப்பாடு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சின்ன சின்ன இந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடையில் கடையில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி சாப்பாடு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகுங்க. வாங்க இந்த தக்காளி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தக்காளி எடுத்துருக்கிறேன். பத்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் பத்து தக்காளி போட்டிருக்கேன். பத்து தக்காளி வந்து க சரியாக இருக்குங்க. காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேங்க. அது கூடவே பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்கிறேங்க. பட்டை பாருங்கள், பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பட்டை எடுத்துருக்கிறேன். கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்புங்க. சோம்பு அரை ஸ்பூனுங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து தாளிக்கிறதுக்காக வச்சு எடுத்திருக்குது. அது கூடவே மல்லித்தழை எடுத்துருக்கிறேங்க, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடச்சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ஆயில் சூடானதை நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. பூண்டு எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பூண்டி சேர்த்திக்கலாம். பாருங்க, இதோட ரெண்டு ஊற்று கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நம்ம பேஸ்ட்டாக அரைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்காங்க. கருவேப்பிலை அரைச்சி போடும்போது கருவேப்பிலோட ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் நல்லா இருக்குங்க சாப்பிடும்போது. பாருங்க, நம்ம எடுத்து வச்சு இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம் உள்ள. தக்காளி நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம போட்ட தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. நீங்கள் தக்காளி சாப்பாடு செய்யும்போது கண்டிப்பாக மஞ்சத்தூள் போடாதீங்க, மஞ்சத்தூள் போடாமல் செய்யுங்க. தக்காளி வெங்காயமெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ அதே வடச்சட்டியில் ஒரு நூறு எம்எல் ஆயில் சேர்த்திக்கலாங்க. நூறு எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு சேர்த்திக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் அதையும் சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த ஆயிலோடய வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை பாதி சேர்த்திக்கலாங்க. கடைசியாக பாதி சேர்த்திக்கலாம். பாருங்க, கொத்தமல்லி தழை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலே சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா நல்ல மனம் அடிக்குங்க சாப்பாடு, அதுக்காக தான் போட்டிருக்கேன். பாருங்க, இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாங்க உள்ள.
பாருங்கள், பேஸ்ட்டை சேர்த்திட்டு நான் இதுலேயே நல்லா இந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள் பேஸ்ட்டை சேர்த்திட்டு நான் இது கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திக்க வேண்டாம். பாருங்கள், இந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. நல்லா எண்ணெய் விட்டு நல்லா பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்காங்க இதைய. பாருங்கள், நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டே இருங்க. பாருங்கள், இப்போ கிரேவியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதில் மிளகாத்தூள் வந்து பாருங்கள், மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன் நான், மிளகா சேர்த்திக்கலைங்க, மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க, கரெக்டாக இருக்கும் ரெண்டு டம்ளருக்கு. பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திட்டேன். நல்லா கிளறி விட்டே இருங்க, நல்லா பிரிஞ்சு வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் தான் சாப்பாடு போட்டு உள்ள கிளறணும். நான் மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணலைங்க, மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணால் வேறு கலர் மாதிரி வந்துடும், அதனால் மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணல. பாருங்கள், நம்ம ஊற்றின இப்போ கிரேவி பாருங்கள், நல்லா இழுத்து நல்லா எண்ணெய் விட்டு வருது பாருங்கள். நல்லா அப்படியே புடஞ்சு அப்படியே நல்லா அப்படியே அழகாக எண்ணெய் விட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்காங்க தக்காளி கிரேவியை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தெரியுது, உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் விட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா வதக்கிக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு உள்ள ஆட் பண்ணிடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், உள்ள சாப்பாடு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், ஆக்கி வச்ச சோறு பூரா ஆட் பண்ணிட்டேன். சாப்பாடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி விடுங்க. நம்ம கிரேவியோட மெது மெதுவாக திருப்பி விடுங்க. பாருங்கள், நம்ம பண்ண கிரேவிக்கும் சாப்பாடுக்கும் நல்லா பர்ஃபெக்டாக பாருங்கள் மேட்ச் ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது நம்ம பண்ண கிரேவி. இந்த சாப்பாடு ரெண்டு டம்ளர் சாப்பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள். கடைசியாக பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச மல்லித்தலை சேர்த்திக்கலாம் கடைசியாக. பாருங்கள், ரெண்டு ஊற்று கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா இதையே சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆச்சுங்க. சுட சுட தக்காளி சாப்பாடு தயிர் பச்சடி தாங்க செஞ்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த தயிர் தயிர் பச்சடி.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க நம்ம தக்காளி சாப்பாடு. நான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து தக்காளி சாப்பாடு செய்யும்போது தக்காளி வெங்காயத்தில் வணக்கி அரைச்சி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தக்காளி சாப்பாடு செய்யுங்க. உங்கள் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போகுங்க, நல்லா விற்கும். தக்காளி நீங்கள் வீட்டில் செய்யும்போது கூட தக்காளி இந்த மாதிரி அரைச்சி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா த தக்காளி சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைக்காம முழுசாக தக்காளி சாப்பாடு சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க தக்காளி சாப்பாடு. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க தமிழ்.